வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்திய அணியானது பழைய இந்திய அணி கிடையாது. இந்திய அணி எங்களை விட அனைத்து விதத்திலும் சிறப்பாக செயல்பட்டனர். இந்திய அணி எங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தோல்விக்கு பழி தீர்த்துள்ளது. இந்திய அணியின் பந்து வீச்சாளர்கள் எங்களை ஒட்டுமொத்தமாக முடக்கிவிட்டனர் என்று இந்திய அணியுடனான தோல்விக்கு பிறகு இங்கிலாந்து அணியின் கேப்டன் ஜோஸ் பட்லர் புலம்பியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னென்ன வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். நடப்பு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து அணியை அறுபத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியானது வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. டாஸ் வென்ற இங்கிலாந்து கேப்டன் ஜோஸ் பட்லர் இந்திய அணியை முதலில் பேட் செய்ய வைத்தார். இந்திய அணி பவர் பிளேயில் விராட் கோலி மற்றும் ரிஷப் பந்த் விக்கெட்களை இழந்து நெருக்கடியில் இருந்தது. இதனால் இங்கிலாந்து அணியானது இந்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டி போல குறைந்த ரன்னுக்கு ஆட்டமிழந்து விடுமோ என்ற அச்சம் தோன்றியது. இந்த நிலையில் ஜோடி சேர்ந்த கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் இருவரும் ஐம்பது பந்துகளில் எழுபத்தி மூணு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். ரோஹித் சர்மா ஐம்பத்தேழு மற்றும் சூரியகுமார் யாதவ் நாற்பத்தேழு ரன்கள் எடுக்க இந்திய அணியானது இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தோரு ரன்கள் குவித்தது. இதைத் தொடர்ந்து இலக்கை நோக்கி விளையாடிய இங்கிலாந்து அணி சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளத்தில் நூற்றி மூணு ரன்கள் மட்டுமே எடுத்து சுருண்டது. இந்திய அணியில் அக்சர் பட்டேல் மற்றும் குல்தீப் யாதவ் தலா மூன்று விக்கெட்களை கைப்பற்றி இந்திய அணியின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தனர். இந்த போட்டியின் தோல்விக்கு பிறகு பேசிய ஜோஸ் பட்லர், இந்தியா எங்களை எல்லா விதத்திலும் மிஞ்சிவிட்டது. நாங்கள் இருபது முதல் முப்பது ரன்கள் கூடுதலாக அவர்களுக்கு கொடுத்து விட்டோம். இது ஒரு சவாலான விக்கெட். அவர்கள் நன்றாக விளையாடினார்கள். இந்த வெற்றிக்கு இந்திய அணி முழுவதும் தகுதியானவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரையிறுதிப் போட்டி போல் இல்லாமல் இது முற்றிலும் வித்தியாசமான கண்டிஷன். இந்தியாவிற்கு கிரெடிட் கொடுத்துதான் ஆக வேண்டும். அவர்கள் சிறப்பாக விளையாடினார்கள். மழையின் காரணமாக போட்டியில் அல்லது கண்டிஷனில் எந்தவிதமான மாற்றமும் ஏற்படவில்லை. இந்திய அணியானது எங்களை விட சிறப்பாக செயல்பட்டது. மேலும் டாஸ் இரு அணிகளுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்தியதாக நினைக்க வேண்டாம். அவர்களிடம் அருமையான ஸ்பின்னர்கள் இருக்கின்றனர். இந்த போட்டியில் ஸ்பின்னர்கள் செயல்பட்ட விதத்தை பார்க்கும் பொழுது நான் மொயின் அலியை பந்து வீச அழைத்திருக்க வேண்டும். நான் மொயின் அலியை பந்து வீச அழைக்காமல் தவறு செய்துவிட்டேன். எங்களுடைய அனைவரின் முயற்சிக்காகவும் நான் பெருமைப்பட்டுக் கொள்கின்றேன் என்று ஜோஸ் பட்லர் தோல்விக்கு பிறகு கூறியுள்ளார்.